அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு, உங்களுடைய முதல் குழந்தை ஆணா பெண்ணா கண்டுபிடிப்பது எப்படி? ஜஸ்ட் 3 செகண்ட்ஸ் போதும். சில கிளைண்ட் திருமண பொருத்தம் பார்க்கும்போது இந்த விஷயத்தையும் கேட்பாங்க. அப்போ உங்களுக்கு பலன் சொல்ல மிகவும் உதவும். ஜாதகருக்கு ஃபர்ஸ்ட் குழந்தை பாக்கியம் இருக்கிறதா என்று முதலில் ஆய்வு செய்யணும். பிறகுதான் ஜாதகருடைய முதல் குழந்தை ஆண் குழந்தையா அல்லது பெண் குழந்தையா என்று தீர்மானிக்கணும். Okay, good. ஜாதகருக்கு குழந்தை பிறந்த பிறகு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் ஜாதகருக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. சார், உங்களுக்கு ஆண் வாரிசு பிறந்திருக்கிறது, நீங்க அப்பா ஆகிட்டீங்க, வாழ்த்துக்கள் என்று சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் கிளைண்ட்டு எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவாங்க என்பது அவருக்கு அப்பதான் தெரியும். ஆனால் எனக்கு இந்த விஷயம் இப்பவே தெரியும். இந்த வீடியோவை நீங்க பார்த்த பிறகு உங்களால் நிச்சயமாக இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியும். வாங்க, முதல் குழந்தை ஆணா பெண்ணா கண்டுபிடிப்பது எப்படி என்பதை பார்ப்போம். ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. 5, 10 அதிபதியுடன் மாந்தி இருப்பதால் ஜாதகருக்கு ஆண் வாரிசு இருக்காது. ஆனால் அந்த ராசி திதிசூனியம் அடைந்து திதிசூனிய அதிபதி பார்ப்பதால் ஜாதகருக்கு நிச்சயம் ஆண் வாரிசு உண்டு. இதில் சூரியன் சம்பந்தப்படுவதால் முதல் குழந்தை ஆண் குழந்தை. இதில் மிதுன ராசியில் குழந்தைக்காரன் குரு இருப்பதால் அடுத்த குழந்தையும் ஆண் குழந்தை அல்லது இரட்டை குழந்தையாக பிறக்க வாய்ப்பு உண்டு. மிதுன ராசினாலே டபுள்ஸ் என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க.
ஐந்தாம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் மாந்தியுடன் சேர்க்கை பெற்று 10இல் இருப்பதால், மேலும் அது ஆண் ராசியில் இருப்பதால் ஜாதகருக்கு நிச்சயமாக ஆண் வாரிசு இருக்காது, ஆண் வாரிசு பிறக்காது. ஜாதகருக்கு பிறக்கும் குழந்தை அனைத்தும் பெண் குழந்தை என்று அர்த்தம். ஃபர்ஸ்ட் குழந்தை பெண் குழந்தை. சரி, இன்னொரு குழந்தைக்கு முயற்சி பண்ணுவோம், எனக்கு ஆண் வாரிசு வேணும் அப்படின்னு அதற்கு முயற்சி பண்ணாலும் ஜாதகருக்கு ஆண் வாரிசு பிறக்காது, மீண்டும் பெண் குழந்தை தான் பிறக்கும் என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. 10ஆம் இடம் ஆண் ராசி, 10இல் இருக்கும் கிரகம் ஆண் கிரகம், மேலும் அது கர்மஸ்தானம். 10இல் 10ஆம் அதிபதியுடன் மாந்தி இருப்பதால், இது லக்னாதிபதியும் தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு ஆண் வாரிசு இருக்காது. ஆண் குழந்தை பதிலாக பெண் குழந்தை பிறக்கும் என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. 5இல் மாந்தி, மாந்தி நிற்பது பெண் ராசி, மாந்தியின் பார்வை பெண் ராசிக்கு உண்டு. மாந்தியின் பார்வை 5ஆம் அதிபதிக்கும் உண்டு. 5ஆம் அதிபதி நிற்பது பெண் ராசி, குழந்தைக்காரன் குரு நிற்பது பெண் ராசி. அதனால் ஜாதகருக்கு முதல் குழந்தை பெண் குழந்தை பிறக்கும். இதில் குரு திதி சூன்ய அதிபதியாக இருந்தாலும் பலன் மாறாது. ஆனால் 5ஆம் அதிபதி திதி சூன்ய அதிபதியாக இருந்தால் பலன் மாறிவிடும். பலன் சொல்றதுக்கு முன்னாடி இந்த விதி விலக்கெல்லாம் பார்க்கணுங்க. பார்க்காம இந்த எஸ்ஆர் நோ மாதிரி சொல்லிடக்கூடாது. ஓகேங்களா? சரி, ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. 5ஆம் இடம் பெண் ராசி, 5ஆம் அதிபதி பரிவர்த்தனைக்கு பின் வருவது பெண் ராசி. காலபுருஷனுக்கு 5ஆம் அதிபதி நிற்பது பெண் ராசி. குழந்தைக்காரன் குரு மாந்தியுடன் ஆண் ராசியில் இருந்தாலும் இதில் குரு திதி சூன்ய அதிபதியாக வருவதால் அதுவும் பெண் ராசியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால் ஜாதகருடைய முதல் குழந்தை பெண் குழந்தை. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சர்ப்பத்திற்கு முன் பின் குழந்தைக்காரன் குருவும் 5ஆம் அதிபதி சனியும் இருப்பதால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் உண்டு. இதில் சர்ப்பம் பெண் ராசியில் இருப்பதால் ஜாதகருடைய முதல் குழந்தை ஆண் குழந்தை என்று அர்த்தம். இதில் ஒருவர் திதி சுனி அதிபதியாக இருந்தாலும் பலன் மாறாது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க.
சர்ப்பத்திற்கு முன்பின் குழந்தைக்காரன் குருவும் ஐந்தாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதி செவ்வாயும் இருப்பதால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் உண்டு. இதில் சர்ப்பம் பெண் ராசியில் இருப்பதால் ஜாதகருடைய முதல் குழந்தை ஆண் குழந்தை. ஆனால் குழந்தைக்காரன் குருவும் வக்ரம், ஐந்தாம் அதிபதி செவ்வாயும் வக்ரம். அதனால் முதல் குழந்தை பெண் குழந்தை என்று அர்த்தம். இதில் குரு திரிசூன்ய அதிபதியாக இருந்தாலும் பலன் மாறாது. ஓகே, நெக்ஸ்ட் சர்ப்பத்திற்கு முன்பின் குழந்தைக்காரன் குருவும் ஐந்தாம் அதிபதி சுக்கிரனும் இருப்பதால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் உண்டு. இதில் சர்ப்பம் ஆண் ராசியில் இருப்பதால் ஜாதகருக்கு முதல் குழந்தை பெண் குழந்தை என்று அர்த்தம். இதில் குரு திரிசூனிய அதிபதியாக இருந்தாலும் பலன் மாறாது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சர்ப்பத்திற்கு முன்பின் குழந்தைக்காரன் குருவும் ஐந்தாம் அதிபதி செவ்வாயும் இருப்பதால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் உண்டு. இதில் சர்ப்பம் பெண் ராசியில் இருப்பதால் ஜாதகருடைய முதல் குழந்தை ஆண் குழந்தை என்று அர்த்தம். இதில் ஒருவர் திதி சூனிய அதிபதியாக இருந்தாலும் அல்லது இதில் ஒருவர் திதி சூனிய வீட்டில் இருந்தாலும் பலன் மாறாது. மேலும் ஐந்தாம் அதிபதி மிதுனத்தில் இருப்பதால் அடுத்த குழந்தையும் ஆண் குழந்தை அல்லது அடுத்து பிறக்க போகின்ற குழந்தையும் இரட்டை குழந்தையாக ஆண் குழந்தை தான் பிறக்கும் என்று சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சேம் டைலாக் தாங்க. சர்வத்துக்கு முன்பின் குழந்தைக்காரன் குருவும் ஐந்தாம் அதிபதி சனியும் இருப்பதால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் உண்டு. ஆனால் வீரியஸ்தானத்தில் குரு, கேது, மாந்தி இந்த மூவரும் சேர்க்கை பெற்று அனைவரும் அலி கிரக சாரத்தில் இருப்பதால் நிச்சயமாக ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. இதில் குரு திதி சூனிய அதிபதியாக இருந்தாலும் பலன் மாறாது. இந்த ஜாதகருக்கு குலதெய்வ சாபம் உண்டு, முன்னோர்கள் சாபம் உண்டு. சரிங்களா? இந்த ஜாதகருக்கு என்ன பரிகாரம் பண்ணாலும் ஜாதகருக்கு தாம்பத்தியம் மூலமாக குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை. ரொம்ப டீட்டெயிலாக கிளைண்ட் கிட்ட சொல்லாதீங்க, ஜஸ்ட் உங்களுடைய நாலேஜுக்கு இது தேவைப்படும். அதனால தான் இந்த விஷயத்த சொன்னேன். Okay, good. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனல் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.